Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 7வது நாள். ஸோ ஒரு 4 மணி போல் எந்திரிச்சிட்டு வாசல்லாம் கூட்டிகிட்டு கோலம் போட போகிறேன். ஸோ அந்த மாதிரி என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நம்ம வந்து தொடர்ந்து பூஜைகள் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு ஏன் இந்த பலன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்போம். அதனாலேயே அந்த பாதிக்கு மேலே அந்த பூஜை பண்ணுறத அந்த தாட் வந்து என்ன செய்யும்னா குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து என்ன பண்ணாலும் நமக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஆக்சுவலாக நம்ம என்ன தான் பூஜை பண்ணாலும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்தாலும் சரி, பெரிய பெரிய கோவிலுக்கு போய் பயங்கரமாக சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தால் கூட நம்மளுடைய பலன் கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம என்னன்றதை அதை ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். அது வேறு ஒன்றுமே இல்லை, நம்மளுடைய கர்மா தான். கர்மா அப்படின்னா இன்னொரு பேர் என்னென்னா விதி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா வந்து வெறும் கெட்ட விஷயம் மட்டும்தான், நம்ம பண்ண வினை மட்டும்தான்னா கிடையாது. நம்ம நல்லது செஞ்சால் அதுவும் வந்து கர்மா தான். இப்போ எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயம் நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உங்கள் ஃபேமிலியிலே எடுத்துக்கோங்க, ஃபேமிலியில் தான் முக்கால்வாசி இந்த வெஞ்சன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இப்போ யாராவது வந்து உங்கள் முன்னாடியே வந்து நல்ல மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணி இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் மனசார வாழ்த்துங்க, இந்த பொண்ணு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா, இந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்கா, ஸோ இந்த பொண்ணுக்கு நல்ல ஃப்யூச்சர் கிடைக்கணும் ஆண்டவா அப்படின்னு மனசுக்குள்ளே நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு நல்ல கர்மா. ஸோ அந்த மாதிரி நம்ம நல்ல விஷயங்களை செய்யணும், ஒருத்தருக்கு வந்து இப்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுக்கணும், அதுதான் வந்து நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்ல வரல. நம்ம மனசில் ஒரு நல்லதாக ஒரு எண்ணம் இருந்தால் கூட அதுவுமே வந்து ஒரு நல்ல கர்மா தான் சொல்வேன். நீங்கள் என்ன நல்லது செய்கிறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி பல மடங்காக வரும். எவ்வளோ நீங்கள் கெட்ட எண்ணங்களோடு நீங்கள் மற்றவங்கள்ட்ட பழகுறீங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்காக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதுதான் கர்மான்னு சொல்லுவோம். நம்ம இத்தனை பூஜைகள் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய கர்மா தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பூஜையோட பலன்கள் கிடைக்கும். கர்மாலே பார்த்திங்கன்னா 3 வகையாக சொல்லுவாங்க. ஒன்று நம்மளோட கடந்த கால கர்மான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நம்ம நிகழ்கால கர்மா இப்போ செஞ்சிட்ருக்குது. இன்னொன்று நம்ம எண்ணங்கள் இருக்குது பார்த்திங்களா, ஃப்யூச்சரில் என்ன பண்ணலான்ட்டு ஒரு எண்ணங்கள் இருக்கும் பார்த்திங்களா, கெட்ட எண்ணம் நல்ல எண்ணம். ஸோ அதையும் பிரித்து பார்த்துக்கணும். இப்போ ஒருத்தவங்கள நல்ல விதமாக நீங்கள் நினைக்கும் போது அது நல்ல பலனில் தான் உங்களுக்கு கொண்டு வரும். நீங்கள் கெட்ட விஷயமா நினைக்கும் போது ஐயோ இவ வந்து நம்மளை விட சம்பாதிக்கிறாளா, இவங்க நம்மளை விட இது பண்ணுறாங்களா, ஐயோ இருக்கக்கூடாதே, அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க சிலர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து கெட்ட விஷயம். இதுவே நல்லதாக நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். பரவாயில்ல, இவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு இவங்களுக்கு கிடச்சிருக்கு, இன்னும் இவங்க மேலே மேலே வளரணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினைப்போம் பார்த்தீங்களா. ஸோ அது நல்ல எண்ணம். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். அதுவும் ஒரு விதமான கர்மா. இன்னொன்று நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடியோஸ் நான் ஷார்ட்ஸ் வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். இப்போ ஃபாஸ்ட்டாக வண்டி போய்கிட்டே இருக்குங்க, லாஸ்ட்டில் அந்த ஆப்போசிட்லேருந்து ஒரு லாரி வரும், இந்த சைட்லேருந்து வரும், ரெண்டும் மோதும். ஆனால் வந்து ஒருத்தர் மட்டும் அந்த இடையில போனவர் மட்டும் தப்பிச்சுப்பார், அந்த ரெண்டு வண்டியும் மோதி கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ச்சே ஜஸ்ட் மிஸ் சூப்பராக தப்பிச்சிட்டாரு அப்படின்றப்ப நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா. அவருடைய வினை தான் அவரை காப்பாற்றிருக்கு. அவர் நல்ல விஷயங்களை செஞ்சனால அவர் அதில் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இன்னொன்று கேள்விப்பட்டீங்கன்னா, ஓரமாக நடந்து போய்கிட்டு இருக்கவர் ஆப்போசிட்லேருந்து ஒரு பஸ்ஸு வந்து மோதி இறந்துருவாங்க. இத்தனைக்கும் ஓரமாக நடந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய கர்ம வினைகள், அவங்களுடைய கர்மாக்களோட பலன்களை அவர் அனுபவிக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ அதுதான் ரெண்டுலேயுமே வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நல்ல விஷயங்களை மட்டுமே நம்ம திங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். காலையிலேயே வந்து குப்புட்டுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு விட்டு குப்புட்டு கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வந்து வெண்பொங்கல் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில். நல்லா நெய் விட்டு எண்ணெயும் விட்டு நல்லா இந்த அளவுக்கு செஞ்சால் நல்லா குழஞ்சி வரும். அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அல்வா மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப கெட்டி ஆகாது, இறுகாது. ஸோ அப்போ சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, சிலர் அரிசி பருப்பு தனியாக வேக வச்சு குழச்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றுவாங்க. அப்படியும் பண்ணலாம். இப்படி டேரெக்டாக நீங்கள் மொத்தமாகவும் போட்டு தண்ணி விட்டு பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக வருங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்ஸ் சேர்த்தே போட்டு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொங்கல் செஞ்சுட்டு அப்புறம் லன்ச் பார்த்திங்கன்னா வெறும் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் இந்த காராமணி இருந்துச்சு கொஞ்சம், அதையும் வந்து பொரிச்சிட்டு அப்படியே வந்து லஞ்சையும் முடிச்சிட்டோம்.
ஸோ இன்றைக்கி ரொம்ப நான் vlog எடுக்கலைங்க நான். ஸோ இந்த மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நைட்டு க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு கிளிப்பிங் எடுத்தேங்க. ஸோ அவ்வளோதான். அதான் இந்த வீடியோவில் வந்து நான் கர்மா பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலி இப்போ கர்ம வினைகள் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க இல்லையா? ஸோ கர்ம வினைகள் நமக்கு போகணும் அப்படின்னா அதிகமாக நன்றி சொல்லி பழகுங்க. இப்போ ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட அதுக்கு நீங்கள் நன்றியாக இருங்க, நன்றி உணர்வோடு இருங்க. இன்னொரு விஷயம், உதவி. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, உங்களால் முடியலைன்னா கூட அந்த ஹெல்ப் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஹெல்ப்னால் என்ன சொல்கிறது, நம்மகிட்ட காசு இல்லை, கடை வாங்கி கூட ஹெல்ப் பண்ணலாமா? ஸோ அப்படி நான் சொல்ல வரல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று, இப்போ கோயிலுக்கெலாம் போகிறோம் இல்லையா? ஸோ கோயிலில் போய் நம்ம உண்டியலில் போடுற காசை தானம் கொடுங்க, யாருக்காவது தானம் கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. பர்த்டே அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ அங்கே அந்த டைமில் நீங்கள் வந்து வெளியில் சாப்பாடே இல்லாமல் ரோட்டோரமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுங்க. ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி ஹெல்ப் ஒரு 2 பேர்த்துக்கு, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணால் கூட போதும், அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், யாராலையும் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, கோபம், மன்னிப்புங்க. கண்டிப்பாக நம்ம யார் மேலேயும் கோபம் இருக்கக்கூடாது. சப்போஸ் அவங்க ஏதாவது நமக்கு வந்து கெட்டது பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுடைய கர்மா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ்டாக இருங்க. No issues. நீங்கள் எதுக்கு அதை போட்டு மனசுக்குள்ளே போட்டு உங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் தேவையில்லாத வினையை தேடிக்கிறீங்க? உங்களுக்கு யாரெல்லாம் கெடுதல் செஞ்சாங்களோ அவங்க அந்த கெடுதலுக்கான கர்மாவை அனுபவிப்பாங்க. ஸோ யார் மேலேயுமே கோவப்படாதீங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. யார்கிட்டையுமே வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்களா, தாராளமாக பேசுங்க. எல்லாரையும் சிரித்த முகமாக வரவேறுங்க. உங்கள் எதிரியாகவே இருக்கட்டும், வீட்டுக்கு வரும்போது நல்ல மனசோட சாப்பாடாக்கி போடுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இது எக்ஸாம்பிள் என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். எனக்கே என் முன்னாடி எனக்கு கெடுதல் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் அவங்கள நான் பார்க்கும்போது சிரித்த முகமாக பேசுவேன், மரியாதை கொடுத்து பேசுவேன். வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தும் அனுப்புவேன். ஸோ நம்மளால் எப்போவுமே வந்து யார் மேலேயும் கோவப்படாதீங்க. கோபமே வந்தாலும் நீங்கள் கர்மான்ற ஒரு விஷயத்த வந்து மனசில் வச்சுக்கோங்க. கோவப்படுறதுனால நம்ம தான் கர்ம வினையை தேடிக்கிறோம். நம்ம அந்த கோவப்படுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும். நம்ம செய்கிற நல்ல பலன்கள் மட்டுமே நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கோபம் யாரையுமே வந்து எதுவுமே நினைக்காதீங்க. இவங்க இப்படி பண்ணாங்களே நமக்கு, ச்சே இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அந்த மாதிரி கூட நினைக்காதீங்க. அதெல்லாம் அவங்களுடைய கர்மாக்கள், அவங்கவுங்க பண்ணுற தப்புக்கு அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம நினைக்க நினைக்க நமக்கு அது திரும்பிக்கிட்டு வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, அன்பாக இருங்க, எல்லாரையுமே மன்னிச்சிருங்க, அவ்வளோதான்.
அப்படியா ஓகே அப்படின்ற மாதிரி விட்டுட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் உங்களுடைய லைஃப்பை பார்த்து போயிட்டே இருங்க. ஏன்னா உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய அவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி, அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணி, உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் அப்படி ஒரு பூஜை பண்ணியிருப்பீங்க, அதுக்கான பலனே இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காகவே கர்ம வினையை குறைக்க பாருங்கள். குறைக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா அன்பு, கருணை, மன்னிப்பு. முக்கியமாக மன்னிப்பு, மன்னிச்சு விட்டுருங்க. அதுவே வந்து பெரிய பெரிய பலன் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி எப்போவுமே வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே நினைங்க. அவங்கக்கிட்ட யார் உங்கள் எதிரியாகவே வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்களா அப்படின்னா அவங்கள நல்ல விதமாகவே நீங்கள் நினைங்க. கெட்ட விஷயம் எப்போவுமே நினைக்காதீங்க, யாருக்குமே நினைக்காதீங்க. அது கண்டிப்பாக நம்மளையே திரும்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ இது மூலமாக தான் நம்மளுடைய பூஜைகளோட பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து பூஜைகள் பண்ணும்போதும் பொறுமையாகவே இருங்க. உங்களுடைய கர்ம வினைகள்லாம் தீர்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை கடவுள் கொடுப்பாரு. நீங்கள் வேண்டிய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரோட கனவுகளும் ஆசைகளும் எல்லாமே நிறைவேறணும். உங்களோட கர்ம வினைகள்லாம் சீக்கிரம் தீரணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதில் நான் முடிக்கிறேன். என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.